அர்ஜுனா, இந்த கடல் சூழ்ந்த நெடிய உலக அகில உலக பிரபஞ்சத்துல எந்த ஒரு குறையும் இல்லாமல் படிக்கு இவ்வளவா இதுகாலப்பட்ட கஷ்டங்கள்லாம் மறந்து விட்டு இதற்கு மேலாக நீ நினைத்த காரியம் இனிதே ஈடேறட்டும், என்றுமே சுபமங்கலமாக வாழ்ந்திருப்பாய்.
நந்தா, மாமா, உங்கள் பாதத்தை நான் பணிவதும் என்னை ஆசீர்வாதம் செய்வதும் இது அன்றாடம் இலக்கு மேலைதான்.
ம்
இந்த மாயவன் கிருபையினால் தான் பத்து மட்டு பதினெட்டு நாள் போர்க்களத்தை முடித்து இந்த அத்திபுரத்திற்கு என் அண்ணனாகப்பட்ட தர்மபுத்திர மகாராஜன் என் நாட்டை ஆட்சி செய்கிறார்.
ஆ
அப்படி இருக்க அண்ணா
தம்பி
இங்கு வாருங்கள் அண்ணா. இருந்தாலுமே இன்றைய தினத்திலே என்னை அழைத்தீர்களே அண்ணா.
நேற்று பூவா
மாமா, என்ன மாமா, இத்தனை வருடமாக இந்த சில காலமாக அண்ணன் ஆட்சி செய்து வருகிறார்.
அர்ஜுனா, எதற்காக? ம் ஆ ஆ ஆமா.
இந்த பக்கமே மாமா வரலையே. ஆனால் இன்றைய தினத்திலே கண்ணன் வந்திருக்கிறாரே, காரணம் இல்லாமல் இங்கு இவர் காலடி எடுத்து வைக்க மாட்டார்.
ஓ
மாயவன் வந்திருக்கிறார் என்றால் அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்.
சரி.
அதனால் படிக்கு மாமா வந்தீர்களே, இங்கு எதற்காக வந்தீர்கள்?
ம் ஆ
என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
சொல்லுங்கள் மாமா.
தர்மா, அர்ஜுனா, நான் சொல்வதை வைத்து நீ தான் சற்றேனும் மனதை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்பா.
மாமா எப்படி மாமா?
எதற்காக உன்னை வரவழைத்தேன் தெரியுமா? இதோ சரியாக பத்து விட்டு பதினெட்டு நாள் பாரத போர்க்களம் முடிஞ்சு சில ஆண்டு காலங்கள் முடிந்து விட்டது.
ஆமாம்,
முடிந்த உடனே உன் அண்ணாராகப்பட்ட தாரா புகழ்படுத்த தருமருக்கு ராஜ பட்டாபிஷேகம் செய்தோம். ராஜ பட்டாபிஷேகம் செய்து ஐம்பத்தாறு தேசம் அண்ணன் ஆண்டு வருகிறார். நேற்றைய தினத்துல சற்றேனும் இரவு நேர வேலையில நித்திரை செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்க அண்ணன் கெட்ட கெட்ட சொப்பனங்கள்லாம் கெடுவர கண்டிருக்கிறார்.
ஆமாம் அப்பா,
குருச்சோத்திர சமபூமியில மாண்டு மடிந்த வீராதி வீரர்களும் அவன் ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க அவங்களுடைய ஆத்மாக்களும் மாமன்னன் துரியராஜனுடைய அந்த கௌரவங்கள் யாரா என்ன ஆகுது உங்களுக்கு?
சேனாதி சேனைகளும் என் அண்ணன் தம்பிங்க.
சொந்த அண்ணன் தம்பிங்க, சொந்த பெரியப்பா வீட்டு பசங்க.
ஆமா
அப்படி இருக்கிறப்ப பெற்றெடுத்த தாயும் தந்தையர் அவனுக்கு இருந்திருந்தா அவன் மாண்ட படுங்க அவனுக்கு செய்ய வேண்டிய ஈம காரியம் ஈம சடங்கு எல்லாம் செஞ்சிருப்பாங்க.
ஆமா,
செய்திருப்பார்கள்.
அவங்களுடைய சொந்த ரத்த பந்தத்துல இப்ப யார் இருக்கிறீங்க? நீங்க நீங்கள் ஐவர் தான் இருக்கிறீங்க.
நாங்கள் இருக்கிறோம். ஆமாம்
அப்பேர் கொண்ட அந்த மாண்டு மடிந்த அந்த கௌரவர்களுக்கு நீங்கள் யாருமே ஈம சடங்குகள் செய்யவில்லை.
ஆமா மாமா.
செய்யாத ஒரு காரணத்திற்காக உன் அண்ணாராகப்பட்ட தருமருடைய கனவுல வந்து தர்மா வந்து அழைத்து போ, தர்மா வந்து அழைத்து போ என்பதற்காக கெட்ட கெட்ட கனவுலாம் வருது என்பதற்காக சற்றேனும் புலம்புகிறார்.
மாமா, இதற்கு என்ன மாமா பலி?
இதற்கு என்ன ஒரு தெரியுமா? இதோ அர்ஜுனா, ஐந்து வண்ணம் ஐந்து வண்ணம் இருந்த புறவி அழைத்து வர வேண்டும். நீ இல்லாத முன்னாடியே நாங்க ஐந்து வண்ண புறவியை அழைத்து வந்து விட்டோம்.
சரி,
ம் இதற்கு மேலாக என்ன செய்ய வேண்டும்?
இந்த கனவுகள் எல்லாம் போக வேண்டும்.
ஆ புறவ கோமாளி புறவை வர சொல்லு.
இந்த கனவெல்லாம் மீண்டும் வரக்கூடாது. இதற்காக இந்த பாண்டவர்கள் நாங்கள் என்ன செய்தால் மட்டுமே என் அண்ணன் நிம்மதியுடனே இந்த நாட்டை ஆட்சி செய்வார்.
ஆ இதோ இதற்கு மேலாக மத்ராபுரி தேசத்திலே ஆண்டு வந்த மன்னன் அவரிடத்துல இருந்து அந்த ஐந்து வருடம் இருந்த புறவியை அழைத்து வந்து விட்டோம். இதற்கு மேலாக அந்த தர்மராகப்பட்டவர் அஸ்வமேத யாகம் செய்யணும்னா நமக்கு தேவையான காசு, பணம், பொண்ணு, பொருள், வைரம் இதெல்லாம் தேவைப்படுது அர்ஜுனா.
இந்த தர்மர் அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும்.
உண்மைதான்,
இதை செய்தால் இந்த கனவு வராது.
வராது.
ஏமாமா, இந்த யாகத்திற்கு தேவையாகப்பட்ட இதோ இந்த மாயவன் கிருபையினால் மத்ராபுரி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய யவன மகாராஜன் அன்னவிடத்திலே ஐவண்ண பிரபை வாங்கி வந்தீர்களே, இதை வைத்து என்ன செய்வது?
ஆமா, இதை வைத்து இதை வைத்து ஐம்பத்தாறு தேசத்திற்கும் சென்று ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களிடத்திலையும் வேணும் என்கின்ற பொண்ணும் பொருளும் எல்லாம் அனைத்தும் வாங்கி வந்து இதை வைத்து நாம் பெருத்ததோர் தர்மர் அஸ்வமேத யாகம் செய்தால் உங்க அண்ணனுக்கு கெட்ட கெட்ட சொப்பனங்கள் ஏது வராதப்பா.
அப்படியா?
வந்ததெல்லாம் முடிஞ்சது, நான் போயிட்டு வரேன், நீங்க பாத்துக்கோங்க.
மாமா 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 வா மாமா.
ஆயவா
என்னப்பா உங்களோட
காத்திடு கமல கண்ணா வைகுந்தவாசா, என்னை காத்தருள் கமல கண்ணா. மாமா,
ஆளாச்சு
அது மட்டும் இல்ல, ஐநூறு வந்து பாண்டவர் எதிரி இல்லையா? அது வந்து போடாதா? அங்கு வந்து கேட்டதை போல் இங்கு வந்து காரும் கண்ணா.
பாண்டவர்
எதிரிகள் இருந்தா இல்லையா? இல்லையா? கூடாது. அங்கு வந்து காத்ததை போல் இங்கு வந்து காரும் கண்ணா. மாயவா மாமா, பத்து மட்டு பதினெட்டு நாள் போர்களுக்கு இந்த கண்ணன் இல்லாமலுக்கு இந்த பாண்டவர்கள் இந்நாட்டிலே இருக்க முடியாது.
அர்ச்சனா. ஆமா அர்ஜுனா.
இப்படி இருக்க உள்ளங்கடி நெல்லுகடை போல் இந்த பாண்டவரை காத்தீர்களே மாமா.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் படிக்கு இந்த அஸ்வமேத யாகம் இதை நாங்கள் செய்ய வேண்டும்.
ஆ ஆ
இந்த ஐவண்ண புறவை இந்த ஐம்பத்தாறு நாட்டிற்கு நாங்கள் செல்ல வேண்டும்.
ஆ
ஆனால் இதற்கு யார் செல்வது? இந்த ஐம்பத்தாறு நாட்டிற்குமே இதோ பொன்னும் பொருளும் எல்லாம் வாங்குகிறோம்.
ஆ
அது மட்டுமல்லாம இன்னொரு காரணம் இருக்கு என்று சொல்கிறீர்களே மாமா.
அர்ஜுனா, அக்குத்த ஐம்பத்தாறு தேசத்திற்கு அனுப்பி வைப்போம்
மாயவா, அதாவது ஒரு வேண்டுகோள், பாண்டவருக்கு கௌரவர்கள் மட்டும்தான் எதிராளிகளா அல்லது இந்த உலக பிரபஞ்சத்திலே இன்னும் வேறு யாராவது இருக்கிறார்களா என்பதற்காக எனக்கு தெரிய வேண்டும்.
சபா என்பதற்காகவும். ஆஹா
அதனாலே இந்த ஐவர்ண புறவையை அகிலமெல்லாம் போக வேண்டும் என்று சொன்னீர் அல்லவா?
ஆமா
அர்ஜுனன் போகும்போது இந்த ஆயனும் கூட போக வேண்டும் அல்லவா?
மாமா பாண்டவருக்கு எதிரி இருக்கிறதா இல்லையா அதையும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அர்ஜுனா, ம் ம்
பொண்ணும் பொருளும் வேணும். இதெல்லாம் வைத்துதான் தர்மர் அஸ்வமேத யாகம் செய்ய முடியும்.
ம்
அப்படி இந்த காண்டிபன் நான் போவதென்றால் இந்த கண்ணனும் வர வேண்டும், இந்த அர்ஜுனன் நான் போவதென்றால் இந்த மாயனும் வர வேண்டும்.
என்றால்
ஏன் மாமா, இந்த ஐம்பத்தாறு நாட்டையுமே நீங்கள் தான் எங்கு சென்றாலும் முடிக்கு இந்த ஆயன் இல்லாமல் முடிக்க அர்ஜுனன் கிடையாது, இந்த அர்ஜுனன் இல்லாமல் முடிக்க ஆயன் கிடையாது.
சரி. ம் ஆ ஆமா.
அப்படி இருக்க மாமா, இந்த காண்டிபன் அர்ஜுனன் நான் போவதென்றால் இந்த கண்ணன் வந்தால் மட்டுமே இந்த காண்டிப அர்ஜுனன் செல்வேன்.
ஆ அர்ஜுனா வந்தா அங்கா அர்ஜுனா, நீ ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். ஐம்பத்தாறு தேசத்திற்கும் நானும் உன் கூட வருகிறேன் அப்பா.
ஆகட்டும் மாமா.
அப்படி என்றால் பாஞ்சாலி, இதோ ஆயனும் அர்ஜுனன் இருவர் ரெண்டு பேர்களுமே ஐவர்ண புறமையை கொண்டு அகிலமெல்லாம் சுற்றி வர செல்லுகிறார்கள். அன்னவர் போகக்கூடிய காரியம் ஜெயமடைய வேண்டும். அதனாலே அன்னவருக்கு தீப தீபார்த்தனை காட்டி சீக்கிரமாக வழி பிடித்தனுப்பு.
இரு இரு.
அட்டையங்க
எங்கே ஐவர்ண புறவை?
கண்ணா, என்ன சொல்லுகிறீர்கள்?
இதோ இதற்கு மேலாக ஐந்து வர்ண புறவையை பொருத்திய பொருந்த புறவையும் வந்து விட்டது. இதுல அர்ஜுனன் இதா பார்த்தாயா?
மாமா, இதுதான் ஐவண்ண புறவையா? இந்த பக்கம் கொண்டு வாங்க. ஆமா மாமா, இதுதான் ஐவண்ண புறவை. உண்மையாக சத்தியம் எங்க? உண்மை உண்மையாயிற்று. இதுதான் ஐவண்ண புறவை.
ஆமா.
இப்படி இந்த ஐவண்ண புறவை வைத்துக் கொண்டு
அதனால இந்த ஐம்பத்தாறு தேசத்துல உங்களுக்கு எதிராளிங்க அந்த கௌரவ மட்டும்தான் இருந்தாங்களா, இல்ல இன்னும் எதிராளிகள் யாராரும் இருக்கிறார்களா என்பதற்காக சற்று ஏனும் பார்க்க வேணும். அதனால இந்த அஸ்வத்தின் மேல ஒரு விருதாவளி எழுதி கட்டி அனுப்ப வேணும்.
விருதாமலையா எப்படி மாமா எடுத்து வாருங்கள்.
ஆமாப்பா, எப்பேற்பட்ட விருதாவளி எடுத்து பாருங்கள்.
யாருக்கு போடா, போய் எடுத்துருவா.
ஏய்,
ஐவண்ண புறவையை சுமி மகாராணி மகன்
ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களுக்கும் புகழ்படுத்த தருமாதி இளைஞருடைய வந்தார்.
தர்மர் அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டிய பொண்ணும் பொருளும் தர வேண்டும். ஆளாற்றி எடுத்து நண்பராக இருந்தால் ஆளாற்றி எடுத்து பொண்ணு பொருள் கொடுக்க முடியாது.
ஆயவா, உடனடியாக இந்த லிகிதத்தை தாங்கள் தான் எழுத வேண்டும்.
அப்படியா?
நான் சொல்வதை போல் எழுதுங்கள்.
ஆகட்டும்.
நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி.
நற்செய்தி.
தருமரானவர் அஸ்வமேத யாகம் செய்ய போகிறார்.
ஆ
அதனாலே இதோ இந்த தீப ஒளியை, இந்த விருதா ஒளியானதை பார்த்துவிட்டு தருமர் செய்யக்கூடிய இந்த அஸ்வமேத யாகத்திற்கு
ஆ
ஆ
வேண்டியமான பொன்பொருளை கொடுத்து இந்த புறவைக்கு தீப தீபார்த்தனை காட்டுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ம்
ஒருவேளை பாண்டவருக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த புறவையை கட்டி போட்டுக் கொள்ளலாம்.
ஆ அப்படியா?
இப்படிக்கு தர்மராஜன்.
ம் ஆகட்டும் தர்மா. அது மட்டும் இல்லாம ஆ ம்
ஆயன் முன்னே வர, அர்ஜுனன் பின்னே வர, இப்படிக்கு தர்மராஜன்.
அப்படியா? ஆகட்டும்.
மாமா, தாங்கள் சொன்ன பிரகாரமாக மகாராஷ்டிரி மகம் கணம் பொருந்திய தாரா புகழ்பிடித்த தர்மபுத்திர மகாராஜன் பெருத்ததோர் அஸ்வமேத யாகம் யாகம் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த யாகத்திற்கு தேவையாகப்பட்ட பொண்ணு பொருள் எல்லாம் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. ஐம்பத்தாறு நாட்டிற்குமே இந்த ஐவண்ண புறவை வருகின்றது.
ஆ ஆ
இந்த பாண்டவருக்கு நண்பராக இருந்தால் தீப தீபார்த்தனை காமித்து பொண்ணும் பொருளும் அவருக்கு தர வேண்டும்.
ஆ
அதே இந்த பாண்டவருக்கு எதிரியாக இருந்தால் இந்த ஐவண்ண புறவையை கட்டி போட வேண்டும்.
ஆ
அது மட்டும் இல்லாமல் ஆயன் முன்பதாக அர்ஜுனன் பின்பதாக நீங்கள் சொன்ன பிரகாரமாக விருதாமலை எழுதிவிட்டது.
ஆ ஆ
இப்பொழுதே நாம் இருவரும் சென்று ஐம்பத்தாறு நாட்டிற்கு செல்வோம் மாமா.
ஆ ஆகட்டும்.
தீபார்த்தனை காட்டு.
மாமா
அது
போகலாமா?
அர்ச்சனா, ஐந்து வண்ணம் நிறைந்த புறவையை
புறவையே போகலாமா?
சுவாமி அண்ணா ஒன்றாக நில்லுங்கள்.
இப்படி ஒன்றா புலம்புறா புலம்புறா
ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ சாமி, ஐயோ தளவு தவறுதா
கண்ணே பாஞ்சாலி,
சாமி. அண்ணா தருகிலையாளு நான் என்ன செய்வேன்?
திரௌபதா,
பாஞ்சாலி,
இந்த பக்கம் வந்துரு புறவையா.
ஐயோ மன்னா,
இப்படி பாட்டா.
கதவி அண்ணா தங்கையே வேண்டாம் அம்மா.
அண்ணா மாயவா,
இந்த அங்காயனுமே தங்கையே நான் இருக்க ஏனம்மா அப்படி அஞ்சு கலங்குகிறாய்? கலங்குறல்ல வேண்டாம் அம்மா, இந்த கண்ணனுமே நான் இருக்க
ஐவட்ட புறமையே விட்டு வா,
மாயவா
நீ கவலைப்படாதே.
சுவாமி.
அஞ்சு நல்ல கலங்க வேண்டாம்.
அண்ணா மாயவா,
தங்கா
மன்னா சுவாமி, ஆழமாகப்பட்டது எடுக்கும் பொழுது ஆழமாகப்பட்டது தவறு கீழே விழுந்து விட்டதே சுவாமி. ஒரு பொழுதும் போக வேண்டாம் அண்ணா.
தங்கா ரகுபதா, ஏன்டா அர்ஜுனா?
மாமா பார்த்தீர்களா, என் மனைவியாகப்பட்ட பத்தினி பாஞ்சாலி ஆழம் தவறுது, என் புண்ணியருக்கு ஏதோ ஆபத்து வந்து விடுமோ அப்படின்னு அழுகிறாளே, இதற்கு ஏதாவது வழி சொல்லு மாமா.
ஆமா சுவாமி.
இதோ அர்ஜுனா, இந்த நாயும் நான் உன் கூட இருக்கிறப்ப உனக்கு எதுக்கப்பா கவலை?
மாமா
நான் உன் கூட வருகிறேன், எந்த ஒரு மனக்கவலை இல்லாமல் படிக்கு வெற்றியுடன் வீடு திரும்பி வருகிறோம் அம்மா. நீ ஒன்றும் வேணாம். ம்
இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க, என் கணவருக்கு வந்து எப்படி கூட்டிட்டு போறீங்களோ அப்படிதான் என் கணவர் வரணும்.
ஓய், என்ன இவ்வளவு நேரம் அண்ணா அண்ணா? ஆ
ஏதாச்சும் என் கணவருக்கு ஆபத்து வந்து விட்டது உங்களை சும்மா விட மாட்டேன் நான் அப்புறம்.
அம்மா, எப்படி அர்ஜுனை கூட்டிட்டு போறனோ அதே மாதிரியே கூட்டிட்டு வரணும் ஐயா.
ஆமா
நீ கவலைப்படாத பிள்ளை, எப்படி போறேன் அதே மாதிரி வரேன்.
ஏய் போலாமா?
போகலாம்,
புறப்படுவோம்.
அண்ணா, பார்த்து பத்திரமாக சென்று வாருங்கள்.
போய் வருகிறோம்.
எனக்கு மட்டும் இந்த குதிரை வரும்.
மாமா மாமா சாரதி ஐவட்ட பரமையே போகுது. போ போ உள்ள படுத்துரு மாமா, வேகமாக மாமா பயணமா புரியுதா? போ புரியா
ஏறிக்கப்பா, யார் ஏறிக்கோ.
போ போ ஓடுங்கப்பா, போ போ புறவைகளும் ஓடு ஓடு ஓடு
ஓடு ஓடு
ஓடுதுப்பா, போகலாம் கேட்டுப்பா புறவைகளும் ஓடு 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 போ போ.
புறவையே புறவையே.
மாமா
ம் கழுதே புறக்குது.
மாமா இதோ அத்தினாபுரத்தை விட்டுவிட்டு இப்பொழுது நாம் எங்கு மாமா வந்திருக்கிறோம்?
அர்ஜுனா இதோ நம்முடைய அஸ்தினாபுரத்தை விட்டு இந்த ஆயனுடைய தங்கையாகப்பட்ட அழகு வாய்ந்த சுபத்ராவுடைய நாட்டிற்கு ஆன குந்திமா பட்
மாமா சரி மாமா. ஓ சாமி, காலெல்லாம் வலிக்குது. என் பொண்டாட்டி இங்க ஆனக்குந்து மாட்டேங்கிறான்.
அழகு வாய்ந்த சுபத்ரா.
சரி மாமா, இங்கே இரு.
சரி
பொண்டாட்டி பார்த்து நல்ல வார்த்தை சொல்லிட்டு.
ஏ உன் முன்னோர்கள் உன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்கு ஏம காரியம் பண்ண போச்சுரா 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 போச்சுரா
ஓ குதிரையே எழுந்திரு குதிரை.
குதிரை ஏன் வந்துட்ட நீ சித்திரவதை படுற? வாங்க
அதனால மாமா ஆனை குதிமா நகரி வந்து விட்டோம்.
புறப்படுவோம். ஆயன் தங்கை சுபத்ரா இடத்துல வேணுங்கிற பொண்ணு பொருளெல்லாம் எடுத்து விட்டு அடுத்ததாக புறப்படுவோம்.
கண்ணே சுபத்ரா.
வடிவேலான வடிவேல் முருகா ஐயா கோரினேன் முந்தன் பாதமே. பண்டார வேலனமா பல்பூசனே சனடி. ஓ மங்கள மாமா. பண்டார வேலனமா பல்பூசனே சனடி. கோரினேன் முந்தன் பாதமே. பண்டார வேலனமா பல்பூசனே சனடி. பாபா படி வேலனே.
கனகுர வள்ளிக்காக கட்டில் வெங்க மரமாய் நின்றாய். கனகுர வள்ளிக்காக கட்டில் வெங்கை மரமாய் நின்றாய். பாபாபடி வேலனே எனதாண்டவா படுவோம் நாமத்தின் மேலே. பாபா வடிவேலனே.